ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பக்தி இலக்கியம் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சியுடைய நியூ சிலபஸில் unit six பகுதியில் சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியங்கள் அப்படின்ட்டு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. இந்த டாப்பிக்கை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு வீடியோக்களுக்கு மேலே போட்டுட்டோம். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட் லிங்க் இருக்குது. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்புறம் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோக்களையும் பார்த்துருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்தி இலக்கியம் யார் காலத்தில் உருவாச்சுன்னா பல்லவர்களுடைய காலத்தில் தான் உருவாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லவர்களின் காலம் பக்தி இலக்கியத்தின் மறுமலர்ச்சி காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பல்லவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் நூற்றாண்டுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாம் நூற்றாண்டு வரை இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த காலகட்டம் வந்து பக்தி இலக்கிய காலகட்டம், பக்தி இலக்கியத்தின் மறுமலர்ச்சி காலகட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காலத்தில் நிறைய நூல்கள் எழுதப்பட்டிருக்குது, கடவுள் மேலே எழுதியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பண்ணோடு இயைந்து இசைத்தமிழ் பாடல்களாக இருக்குது. இந்த பாட்டை வந்து நம்ம வெறும் பாட்டாக பாடக்கூடாது, இசையோடு சேர்ந்து தான் பாடணும். அந்த மாதிரி தான் எழுதியிருக்காங்க. இதில் எல்லா மதமும் எல்லா சமயமும் கலந்து தான் எழுதியிருக்காங்க. ஆனால் மெஜாரிட்டியாக இந்த காலத்தில் உருவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைவம் வைணவம் இந்த ரெண்டு கம்யூனிட்டியிலிருந்து மட்டும்தான் நிறைய நூல்கள் எழுதப்பட்டிருக்குது. இஸ்லாமிய சமயத்துலேருந்தும் எழுதியிருக்காங்க, ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதை நம்ம ஐஞ்சிருங்காப்பியங்களே சேர்த்து பார்த்துட்டோம். உதாரணமாக சொல்லணுன்னா சீரா புராணம், அதை நம்ம அங்கேயே பார்த்தாச்சு. அடுத்து பாருங்கள் கிறிஸ்தவ மதம், அதுலேயும் நிறைய நூல் இருக்குது, அதையும் நம்ம ஐஞ்சிருங்காப்பியத்தில் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இந்த பக்தி இலக்கியத்துடைய மறுமலர்ச்சி காலகட்டத்தில் மெஜாரிட்டியாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சைவம் வைணவம். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமான் இருக்கார் இல்லைங்களா, சிவபெருமான் மீது பக்தி கொண்டு இருபத்தி ஏழு அடியவர்கள் பாடியதை பன்னெண்டு திருமுறைகள்னு தொகுத்து வச்சுருக்காங்க. அதாவது சிவபெருமான் மீது இருபத்தி ஏழு பேர் பாடியிருக்காங்க. அந்த பாடல்களின் தொகுப்பு பன்னெண்டு திருமுறைகள். அடுத்து பாருங்க திருமால். திருமால்னா பெருமாள், இந்த இல் வரக்கூடாது, இந்த இல் வந்திருக்கணும். திருமால்னா பெருமாள் சாமிங்க. அவர் மீது பன்னெண்டு ஆழ்வார்கள் பாடியதை நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அப்படின்னு தொகுத்து வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு மெஜாரிட்டியான நூல்கள் மட்டும்தான் இந்த காலத்தில் இருக்குது. ஒன்று பன்னெண்டு திருமுறைகள், இன்னொன்று நாலாயிரம் திவ்ய பிரபந்தம். இதில் டிஎன்பிஎஸ்சியில் எப்படி கொஷின் வரும் அப்படின்னா, பன்னெண்டு திருமுறைகளையும் ஆர்டராக வச்சுருப்பாங்க இல்லையா, அதாவது இருபத்தி ஏழு அடியவர்கள் பாடியதை பன்னெண்டு திருமுறையாக வச்சுருக்காங்கல்ல, இதில் எந்த திருமுறையாக எந்த நூலை வச்சுருக்காங்க அப்படின்னு மட்டும்தான் டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க. அல்லது இந்த நூலை எழுதியவர் யாருன்னு கேட்பாங்க. நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்று, அந்த நூலை எழுதிய ஆசிரியர், அந்த நூல் எத்தனையாவது திருமுறையில் இருக்குது. இந்த ரெண்டு பாயிண்டை மட்டும் கவனிச்சா போதும். நீங்கள் மற்றதெல்லாம் டீட்டெயிலாக படிக்க தேவையில்ல. ஓகேங்களா? சரி, ஓகே, பார்க்கலாம்.
திருஞான சம்பந்தர்னு ஒருத்தர் இருக்கார். இவர் பாடியதை தேவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறையில் இவருடைய பாடல்களை வச்சுருக்காங்க. அப்போ முதல் மூன்று திருமுறையும் யார் பாடியது? திருஞான சம்பந்தர் பாடியிருக்காரு. திருநாவுக்கரசர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் பாடியதையும் தேவாரம் சொல்லுவாங்க. இவர் பாடியதை நான்காம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை, ஆறாம் திருமுறையில் வச்சுருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஆறு திருமுறையும் ரெண்டு பேர் பாடியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், சுந்தரர்னு ஒருத்தர் இருக்கார். இவர் பாடியதையும் தேவாரம் சொல்லுவாங்க. இதை வந்து ஏழாம் திருமுறையில் வச்சுருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஏழு திருமுறையையும் மூணு பேர் பாடிட்டாங்க. மாணிக்க வாசகர்னு ஒருத்தர் இருக்கார். இவர் பாடியது ரெண்டு நூல். ஒன்று திருவாசகம், திருக்கோவையார். இந்த ரெண்டு நூலையும் எட்டாவது திருமுறையில் வச்சுருக்காங்க. திருமாளிகை தேவர் உட்பட ஒன்பது பேர், அதாவது மொத்தம் ஒன்பது பேர் சேர்ந்து திருவிசைப்பா அப்படிங்கிற நூலையும் திருப்பல்லாண்டையும் பாடியிருக்காங்க. இதை வந்து ஒன்பதாவது திருமுறையில் வச்சுருக்காங்க. திருமூலர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் எழுதியது திருமந்திரம். இதை பத்தாவது திருமுறையில் வச்சுருக்காங்க. காரைக்கால் அம்மையார் உள்ளிட்ட பன்னெண்டு பேர், மொத்தம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பேர். அதில் ரொம்ப முக்கியமானவங்க காரைக்கால் அம்மையார். இவங்க பாடியது வந்து நாற்பது நூல்களின் தொகுப்பு. இதை வந்து பதினோராம் திருமுறையில் வச்சுருக்காங்க. சேக்கிலார்னு ஒருத்தர் இருக்கார். இவர் பாடியது திருத்தொண்டர் புராணம். இதை வந்து பெரிய புராணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பன்னெண்டாவது திருமுறையில் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அதாவது இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எந்த திருமுறையில் எந்த நூல் இருக்குது, அதை எழுதியவர் யார், இதை மட்டும் கவனிங்க போதும். சரிங்களா? இவங்களை பற்றி நம்ம பொதுத்தமிழ் பகுதியில் படிப்போம். அங்கே வந்து நிறைய தகவலை சேர்த்து பார்த்துக்கலாம். ஓகேவா? நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது unit six. Unit சிக்ஸுக்கு இந்த அளவு தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஓகேவா? அடுத்து நம்ம பார்க்குறது நாலாயிர திவ்ய பிரபந்தம். பன்னெண்டு ஆழ்வார்கள் பாடியதை நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படின்னு வச்சுருக்காங்க. இதில் யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். பொய்கை ஆழ்வார்னு ஒருத்தர் இருந்திருக்காங்க. அவங்க முதல் திருவந்தாதியை பாடியிருக்காங்க, பொய்கை ஆழ்வார். பூதத்தாழ்வார் இரண்டாவது திருவந்தாதி பாடியிருக்காங்க. பேயாழ்வார் மூன்றாவது திருவந்தாதி பாடியிருக்காங்க. திருமழிசை ஆழ்வார் இவர் நான்காவது திருவந்தாதியையும் திருச்சந்த விருத்தம் அப்படிங்கிற நூலையும் பாடியிருக்காங்க. அடுத்து பாருங்கள் நம்மாழ்வார். நம்மாழ்வார் வந்து திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழியெல்லாம் பாடியிருக்காங்க. திருவாய்மொழி இதெல்லாம் வந்து கேட்க சான்சஸ் இருக்குது. அடுத்து பாருங்கள் குலசேகர ஆழ்வார். இவர் பாடியது பெருமாள் திருமொழி. இதை வந்து ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருப்பாங்க. அடுத்து பாருங்கள் தொண்டரடி பொடியாழ்வார். இவர் பாடியது திருமலை திருப்பள்ளி எழுச்சி. இவர் பாடியது திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் திருமொழி. அடுத்து பாருங்கள் ஆண்டாள்னு ஒருத்தங்க இருக்காங்க. இவங்களை பற்றி ஸ்கூல் புக்லேயும் கொடுத்துருக்காங்க. நாச்சியார் திருமொழி, திருப்பாவை ரெண்டு நூலை பாடியிருப்பாங்க. அடுத்த ஒரு திருப்பாணாழ்வார். இவர் பாடியது திருப்பதிகம். திருமங்கை ஆழ்வார். இவர் பாடியது பெரிய திருமொழி, சிறு குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருவெழுக்கூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல் பாடியிருக்காங்க. மதுர கல்வி ஆழ்வார் வந்து திருப்பதிகம் பாடியிருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து யார் எந்த நூலை எழுதியிருக்காங்கன்னு மட்டும் நீங்கள் கவனிச்சா போதும்.
இவ்வளவு நீங்கள் unit six இல் பார்த்தா போதும். சரிங்களா? இன்றைக்கி வந்து பக்தி இலக்கியத்தை பார்த்துட்டோம். இதுக்கு பின்னாடி வந்து சிற்றிலக்கியங்கள் எழுதப்பட்டிருக்குது. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் unit six சம்மந்தமாக நாங்கள் போட்ட வீடியோக்குன்னு சொல்லி தனியாக ஒரு பிளேலிஸ்ட் உருவாக்கியிருக்கிறோம். அந்த பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அதை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.